வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தை ஆளும் அரசியல்ல பாமகவும் பங்கேற்கணும்னு அக்கட்சி தலைவர் திரு anbumani அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கடந்த 16/7/2002 அன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில, tamilnadu இந்தியாவோட முதன்மை மாநிலமா மட்டும் இல்லாம உலகத்தோட முன்னணி நாடுகளோட போட்டி போடுற அளவுக்கு உயர்த்தணும்னா தமிழ்நாட்டை ஆளும் அரசியல்ல பாமகவும் பங்கேற்கணும்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் ஆட்சியில் பங்குங்கிறது அவரோட சொந்த கருத்துன்னு பாமக நிறுவனர் திரு ramadoss அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படியோ பாமகவை ரெண்டு பங்கா வைக்காம விட்டா சரி. ஏற்கனவே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விசிக தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தார். 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்க இடத்துல 2 தொகுதியில் வெற்றி பெற்று கூட்டணி தலைமை கிட்ட பங்கு கேட்கிற அந்த தைரியத்தை பாராட்டியே ஆகணும். எந்த தைரியத்தைனா, பாஜகவை எதிர்க்க திமுக மட்டும் பாதுகாப்பு அரண் இல்ல, திமுக தலைமையிலான கூட்டணி தான் பாதுகாப்பு அரண்னு அவர் சொல்லியிருக்காரு. திமுகவோட கூட்டணியில இருந்தாலும் இல்லைனாலும் பாஜகவை எதிர்ப்பேன்னு சும்மா தொண்டர்களை ஏமாத்துறதுக்கு வேணும்னா சொல்லிக்கலாமே தவிர, பாஜக எதிர்ப்பை செயல்படுத்த தமிழ்நாட்டுல நாம் தமிழரை விட்டா வேற வலிமையான கட்சி கிடையாது. நன்றி.